வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம காலையில் 5 மணிக்கு வந்து நம்ம நோன்பு வச்சுட்டு நண்பரை வந்து ஆஃபீஸில் விட்டுட்டு ரூம் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், சவுதி அரேபியா இஸ்கானில் வந்து காலையில் 5 மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அருமையாக இருக்குது. எந்த வித குண்டும் குழியும் இல்லாமல் ரோடு வந்து சூப்பராக இருக்குது. நம்ம தாஜன் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காப்புல.
பனி மூட்டமாக இருக்கும்.
ஒரே பனிமூட்டமாக இருக்குது. நல்ல கூலிங் இருக்குது வெளியே.
18 டிகிரி செல்சியஸ்.
பாருங்கள், ஒரு 18 டிகிரியில் இருக்குது. பெட்ரோல் பங்க் இருக்குது பாருங்கள், 24 ஹவர்ஸு. இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியாத்லேருந்து அல்கர்ஜ் போகிற வழியில் இருக்குது. பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம போயிட்டு இனிமேல் ரூமில் தூங்கிட்டு காலையில் ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சு ஆஃபீஸ் போனோன்னா கரெக்டாக இருக்கும். Okay, bye.